ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மார்ச் இருபத்தி ஒன்றிற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மாறக்கூடிய மாற்றத்தை மிதுன ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் மாறப்போகுது, வருங்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதுவரை கடந்து வந்த பாதை வேணா ரொம்ப கஷ்டமான கரடு முரடான பாதைகளாக இருந்திருக்கலாங்க. இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கான பாதைங்க. கொஞ்சம் நடக்கும் பொழுது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் கல்லுலையும் முள்ளுலையும் நடந்து வந்தீங்க. உங்கள் பாதை முழுக்க கஷ்டங்கள், கவலைகள், நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. ஆனால் இப்போ வரக்கூடியது எல்லாம் நல்லாவே இருந்தாலும் அந்த பாதையிலிருந்து வந்த உடனே நீங்கள் பூ பாதையில் நடந்தாலும் அது வலிக்க தான் செய்யும். கொஞ்சம் காலம் எடுத்துச்சுன்னா எல்லாமே சரியாயிடுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏமாற்றம் அதிகமாக நடந்திருக்கும். ஏமாற்றம்னா நம்பிக்கை துரோகத்துக்கு அளவுக்கு நம்பிக்கை துரோகம் தான். நிறைய பேரை ஏமாற்றிருப்பாங்க. இன்னைக்கு தரேன்ப்பா கொடுப்பான்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க. அடுத்த நாள் கேட்டதுக்கு கொடுத்துட்டல்ல, தரம்போது தரேன் அப்படின்னு திமிரா பேசுகிறவங்களும் இருப்பாங்க. இல்லை நம்பி கொடுத்தவங்க திருப்பி தரணும்னு நினச்சாலும் அவங்களால தர முடியாத சூழ்நிலையில் இருக்கும்பொழுது மிதுன ராசிக்காரர் என்ன பண்ணீங்க, சரிப்போ எப்படியா இருந்தாலும் வரட்டும், அவங்களே இல்லாமல் தானே இருக்காங்கன்னு நிறைய இடத்துல விட்டு கொடுத்துட்டும் வந்திருக்கிறீங்க. இதுலேயும் உங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். இல்லை உறவுகள் உங்களை ஏமாற்றிருக்கலாம். உறவுகள் என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வந்து காக்கா பிடிச்சி எதையோ பண்ணி உங்களை வந்து சாமர்த்தியமாக அவங்க வலையில் விழ வச்சு ஏமாற்றிருப்பாங்க. இதுலேயே நிறைய பொருளாதார விரயத்தை சந்திச்சிருப்பீங்க. இதில் அசிங்கமும் பட்டிருப்பீங்க. அவங்க உங்களை ஏமாத்துனது மட்டும் கிடையாது, உங்களை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கேவலப்படுத்தி விட்டுருப்பாங்க. இது உங்களுக்கு தீராத வலியாகவே இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் மாறிடும், சரியாயிடும். அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு உங்கள் முன்னாடி வந்து நிற்க காலம் வரும், நிற்பாங்க. தப்பு பண்ணிட்டேன், அன்னைக்கு ஏதோ தெரியல நான் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லக்கூடிய காலமும் வரும். அது வரைக்கும் நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். அந்த மனசை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. அது ரொம்ப வலி தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதுக்காக நம்ம மனசை கஷ்டப்படுத்தி என்ன பண்ணுறதுங்க? கொஞ்சம் விட்டுடுங்க, போயிட்டு போகிறாங்க. என்னைக்கா இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து தான் ஆகணும், நம்ம காலில் பணிஞ்சு தான் ஆகணுன்ற ஒரு உறுதியோடு இருங்க, சரியாக போயிடும் காலம். மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லதாக தாங்க இருக்குது. நடக்கக்கூடிய அத்தனையுமே நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதத்தை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா காலம் போன காலம் முழுக்க நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, நம்பக்கூடாதவங்கள நம்பியிருப்பீங்க, செய்யக்கூடாதவங்களுக்கெல்லாம் செஞ்சுருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் பத்து ரூபாய் பிச்சை கூட போட மாட்டாங்க அவங்களோட குணம் தெரிஞ்சா. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் வாரி வழங்கி அவங்கள பெரிய இடத்துல கொண்டுட்டு போய் வச்சுட்டு வந்திருக்கீங்க. இதனால தான் நிறைய பிரச்சனை உங்கள் குடும்பத்திலே ஏற்பட்டிருக்கலாம். மற்றவர்களால் உங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனை ஆகி தனியாக நின்று இருப்பீங்க, வருத்தப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு சமாதானம் சொல்லக்கூட ஆள் இல்லாமல் இருந்திருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களே உங்கள் மேலே எப்பயும் ஒரு கோவத்தில் இருப்பாங்க, நீ இப்படி பண்ணது தப்பு தானே, இதை பண்ணிட்டியே அப்படின்ட்டு.
தெரிய வரும்போது தெரியாமல் இருந்தால் இப்போ வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது தான். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் பண்ணது தெரியாமல் இருந்துடுச்சுன்னா தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். தெரிஞ்சதுன்னா இன்னும் ஆவேசம் அதிகமாக கூட இருக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த தப்பை திருப்பி பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதுங்க. எப்பயுமே அடுத்தவங்கள வாழ வச்சு பார்க்கணுன்னே நினைக்கிறவங்க மிதுன ராசிக்காரர்கள். நீங்கள் வாழணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல முடிவு பண்ணுங்க. உங்களை நினைங்க, உங்களை நம்புங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாகத்தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எதையுமே மற்றவங்களுக்காகன்னு பார்க்கும் பொழுது உங்கள் காலம் எப்பொழுது செல்லும், உங்கள் காலம் எப்போ வெல்லும், உங்களுக்கானது நீங்கள் எப்போ தலை நிமிர்ந்து நிற்க போகிறீங்க? அதனால் முடிந்த வரைக்கும் மார்ச் இருபத்தி ஒன்றிற்கு பிறகு உங்கள் காலநிலை கிரகம் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தால் போல் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றிக்கோங்க. அது மாதிரி போய் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம். இல்லைன்னா தோற்று போய் திருப்பி நீங்கள் கவலைப்படுற இடத்துலையே திருப்பி திருப்பி இருக்கும் பொழுது மனசு கஷ்டப்படும். உங்களால் திரும்பி எந்திரிக்கிறதுக்கான உற்சாகம் இல்லாமல் போயிடும். அதனால் வரக்கூடிய காலங்களை நீங்கள் முழுமையாக கையாளுங்க, நல்ல பலனை அனுபவிங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன், நவகிரகங்களில் வரக்கூடிய தலைவனான சூரியன் கொஞ்சம் பகையாக இருக்காரு. அதனால நிதானத்தோட செயல்படுங்க. எதிரியா பேச விடாதீங்க. உங்களுக்கு எதிரியாக செயல்படுறவங்கள பேசவே விடாதீங்க. அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து திருப்பி பேச ஆரம்பிச்சிருங்க. அவங்கள பேசுறதுக்கு விடவே விடாதீங்க. உங்களோட பேரை கெடுத்துருவாங்க, உங்களோட புகழை கெடுத்துருவாங்க. இவ்வளவு நாள் பண்ண பிரச்சனை பத்தாதுன்னு உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சு விட்டுருவாங்க, உங்களை திசை திருப்பி விட்டுருவாங்க. அதனால எதிரியை மட்டும் பேச விடாதீங்க. எதிரியை எங்கேயும் உங்ககிட்ட சேரவே விடாதீங்க. ஏதாவது உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சாலே அவங்க எதிரியாதாங்க அவங்களாம். மிதுன ராசிக்காரர்களை ஏதாவது சின்னதாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, ஏதோ தேவையில்லாமல் நம்மளை பற்றி வம்பிழுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள நிச்சயமாக எதிரியாகவே பார்க்கலாம். நீங்கள் அவங்க கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா உங்களோட பேர் புகழ் கெடாது. பொருளாதார விரயத்தையும் ஏற்படுத்தி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதையாவது தப்பான வழிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. காலத்தை நீங்கள் தாங்க கையாளுறது, சரியாக கையாளணும். அவங்க எது வேணாலும் சொல்லட்டும், அவங்க சொல்கிறவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அதில் வந்து மாட்ட போகிறவங்க கிடையாது. ஆனால் நீங்கள் மாட்டிக்குவீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. அதுவும் இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற இந்த லேடிஸ்லாம் சொல்கிறேன், பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்பொழுது இன்னாண்ட பேசி அண்ணாண்ட பேசி போட்டு கொடுத்துட்டு நடுவில் உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கும் இதே தான். தேவையில்லாமல் நீங்கள் போய் ஏதாவது நீங்கள் சாதாரணமாக சொல்லியிருப்பீங்க, முடிந்த வரைக்கும் நீங்கள் சொல்லாமே அந்த கூட்டத்தில் நின்று இருந்தால் கூட உங்கள் பேரை கெடுத்துருவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. கூட்டமாக பேசுகிற இடத்துல போய் நிற்கவே நிற்காதீங்க. இது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க, செஞ்சிருக்க மாட்டீங்க, பழி மட்டும் உங்கள் பேரில் விழும். அதை எல்லாரும் நம்பவும் செய்வாங்க. இவங்க அப்படி செய்வாங்களான்னு கூட யோசிக்க மாட்டாங்க.
இவங்க தான் செஞ்சாங்கன்னு ஒன்றுக்கு நாளாக சொல்லி வேற வேற விதமாக கதை பரவிட்டு போகும். அதனால் முடிந்த வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. எதிரிங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது அப்படித்தான் இருக்கும். அந்த கிரகம் மாறிடுச்சுன்னா சரியாயிடும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, மாற்றம் ஏற்படுங்க. குலதெய்வ வழிபாடு தாங்க. சூரியன் பகையாக இருந்தாலே குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. காலையில் சூரியோதயத்தில் நீங்கள் வந்து சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு வாங்க, வேற ஒன்றும் வேணாம். சூரியனை பார்த்து, எப்பா நீ பார்த்துக்கோ, எனக்கு ஏதோ சரியில்லைன்றாங்க, கொஞ்சம் எனக்கு நீ துணையா இரு, நீலாம் எனக்கு சரியில்லாமல் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயால் கூட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வெளியே வந்துருங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. சூரியனால் எந்த பிரச்சனையும் வராது. முடிந்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு சிறப்பாக பண்ணிக்கிட்டே வாங்க. மனசளவில் குலதெய்வத்தை எங்கே நினச்சிட்டு வெளியே கிளம்புனாலும் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு போங்க. வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. புதன் நல்லா இருந்தாலே உங்களுக்கு அறிவு செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். செய்கிற வேலை தெளிவாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். எந்த வேலை செய்தாலும் தெளிவாக செய்வீங்க. அதில் தப்பு நடக்காத அளவுக்கு அதை சரிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு திறமை ஏற்பட்டுடும். புத்திசாலித்தனம் வந்துடும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புதன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய காலங்கள் கல்வி நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். நேர்த்தியாக பண்ணுவீங்க எல்லா வேலையும். இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டு செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. சரியாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரன் உங்களுக்கு அதே போல் நட்பாக இருக்குதுங்க. சுக்கிரன் நட்பாக இருக்கிறது இன்னும் சிறப்பு. பொருளாதார வரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. பொருளாதாரம் சரியாக இருந்துட்டாலே பெரும் பகுதி பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தங்க. பொருளாதாரம் சரியில்லாதனால தானே இத்தனை அவமானமும் கஷ்டத்தையும் நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க. காசு பேக்கெட்டில் இல்லைன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. சரி, எதுவும் மதிக்க வேணாம், நம்ப வேணாம், சரி நம்ம மாட்டும் பேசாமல் இருக்கலான்னா அதுவும் விட மாட்டாங்க. நமக்கு ஏதாவது தேவையில்லாத இம்சை கொடுத்துட்ருப்பாங்க. அதனால் இனி வந்து பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை கையாளும் விதத்தை நீங்கள் தான் கையாளணும். நம்பிக்கையோடு செயல்படணும். ஒரு வேலையில் ஈடுபட போகிறீங்கன்னா அந்த வேலையில் வந்து நம்பிக்கையாக செயல்படணும். என்னால் இது முடியும், சரி பண்ணிட முடியும் அப்படின்ட்டு. அதே போல் பொருளாதாரம் வந்தாலும் அதுலேயும் ஒரு நம்பிக்கையாக தான் இருக்கணும். இந்த பொருளாதாரத்தை நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். தேவையில்லாத விரயத்தை நம்ம ஏற்படுத்தி விடக்கூடாது. தேவையில்லாத அனாவசியமான செலவுகளை நாம் செய்யக்கூடாது. சரியாக இருந்தால் போதும், நமக்கு தேவைக்கு மட்டும் பயன்பட்டால் போதும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பொருளாதார வரவில் எந்த பிரச்சனையும் இல்லை, வந்துக்கிட்டேவும் இருக்கும். அது உங்கள் கையில் தங்குற மாதிரியும் இருக்கும்.
சில சமயம் எவ்வளோ வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து செலவாகிட்டே இருக்கும். அதை தவிர்க்கவும் முடியாத இடத்துல இருப்பீங்க. எப்படியா இருந்தாலும் அதை பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. நல்லது நடக்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கிறீங்க. பொருளாதாரம் உங்கள் கையில் தங்கறதுக்கான காலம் இருக்குது. நிச்சயமாக மாறிக்கலாம். ஆனால் அதை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க, எப்படி அதை பயன்படுத்துறீங்கன்றது தான் உங்கள் கையில் தான் இருக்குது. வந்த உடனே எப்படியாவது தூக்கி போட்டு தும்சம் பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுங்கள். காலத்துக்கும் செலவு பண்ணுங்கள். உங்களோட சந்ததிங்களுக்கு பின்னாடி கிடைக்கிற வரைக்கும் செலவு பண்ணுங்கள். அப்படி பண்ணாதாங்க வாழ்க்கையில் பணம் வந்து நிரந்தரமாக தங்கும். எடுத்த உடனே அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் பெரிய பெரிய அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு செலவு பண்ணிவிட்டு வெறுங்கையா வந்துக்கிட்டு கடைசியில் அந்த குழந்தைங்களையும் கஷ்டப்படுத்துருவாங்க. அடுத்த சந்ததிங்களுக்கு சேர வேண்டியதை நீங்கள் எடுத்து செலவு பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் உங்கள் மூதாதையர்கள் உங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதை கூட திருப்பி உங்கள் பிள்ளைங்களுக்கு வைக்க முடியாத இடத்துல நீங்கள் போனீங்கன்னா அது பாவம் இல்லையா? மிதுன ராசிக்காரர்கள் யோசித்து செலவு பண்ணுங்க. அதுங்க பிள்ளைங்க என்ன பண்ணுங்க, அப்படியே க கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நினச்சாலே ரொம்ப கஷ்டங்க. அதை யோசிங்க. இதெல்லாம் யோசிச்சிங்கன்னா தப்பே பண்ண மாட்டீங்க. மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்துக்குவீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறேன் பார்த்துக்கலாம், எல்லாமே நம்மள் தானே, நம்ம கட்சி தானே, நம்ம ஆட்சி தானே நினைக்கிறவங்க சரியாக வராதுங்க. மாற்றம் ஏற்படுத்தவே மாட்டாங்க. உங்களை வந்து உங்ககிட்ட இருக்கிறத எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் உங்களை வெளியே நிற்க வைப்பாங்க. அதனால் கொஞ்சம் யோசிச்சே செலவு பண்ணுங்க. நிதானமாக இருங்க. யார் யார் எந்த இடத்துல இருக்கணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்களை எந்த இடத்துல அவங்க நிற்க வைக்கணும்னு முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் யார் யாரை எங்கெல்லாம் வைக்கணும், எந்த இடத்துல அவங்கள செயல்படுத்த வைக்கணுன்றதை மட்டும் முடிவு பண்ணி செயல்படுத்திங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை மாற்றத்தை உடனடியாக அனுபவிப்பீங்க நீங்கள். அப்புறம் மிதுன ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. பொருளாதார விரயம் ஏற்படாதுங்க. பொருளாதார விரயம் ஏற்படக்கூடாதுன்னா பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். அதே போல் லக்ஷ்மியை வழிபாடு செய்யுங்கள். இதை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு பொருளாதார விரயம் ஏற்படாது. அதையும் மீறி ஏற்படுதுன்னா ஆஞ்சநேயரை போய் கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. அதுதான் கடைசி வ ஆயுதம். ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் சிறப்பு. அதனால் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. என்றைக்கும் வந்து உங்களுக்கு கவலை வராதுங்க, கஷ்டமே வராது. நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மாற்றத்தை மட்டும் உறுதியாக நீங்கள் நம்பணும். எனக்கான காலம் வந்துருச்சு, இப்போ நான் சரியாக செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு உத்வேகமும் ஆர்வமும் சரியாக வச்சுக்கினீங்கன்னா நிறைய மாறிடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் நிச்சயமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ மார்ச் இருபத்தி ஒன்றிற்கு பிறகு சிறப்பான பலனாக இருக்குதுங்க. ஆனால் அதை நீங்கள் உங்கள் விதத்தில் எப்படி செயல்படுத்துறீங்கன்றத நீங்கள் பார்த்து செய்யுங்க. அதுக்கப்புறம் கிரகம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
நீங்கள் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு எல்லா காலத்துலேயும் கிரகங்கள் ஏதாவது ஒன்று ஒன்று தான் சரியில்லாமல் இருக்கும். மீதி அனைத்து கிரகங்களும் நிறைய நல்லதை தான் செய்யும். நாம் எப்படி பயன்படுத்துகிறோன்றதை வச்சு தான் நமக்கு கிரகம் நல்லா இருக்கா இல்லையா நீங்களாக சொல்லிக்கிறது தான், அது நம்மளாக சொல்லிக்கிறது தான். உண்மையிலே ஒரு கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் நமக்கு நல்லது தான் பண்ணுங்க. அதனால் நம்ம சரியாக நடந்துக்கும் பொழுது நிறைய மாற்றம், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சனி சனி பகவான் வந்து உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க. சனி கிரகம் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால இன்னும் வளர்ச்சி தாங்க. கவலைப்பட தேவையில்லைங்க. சூரியன் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இருந்தாலும் இத்தனை கிரகங்கள் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். சனி பகவானால் உடம்பு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. கடன் ஏற்கனவே இருந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு ஆலோசனை பண்ணுவார், உங்கள் பக்க பலமாக இருப்பார். இனி வந்து வருத்தப்படுறதுக்கு எதுவும் கிடையாதுங்க. கடந்து வந்த பாதையை நினைக்காதீங்க, திரும்பி பார்க்காதீங்க. எதையும் திரும்பி பார்த்தீங்கன்னா பயம் வந்துடும். திரும்பியே பார்க்காதீங்க, முன்னோக்கி மட்டும் பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. அது காலி கிரவுண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது முன்னோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு அது வந்து மலர்வனமாக மலர் சோலையாக நம்ம கண்ணுக்கு தெரியும். பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது, வெறும் இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும், பயமாக இருக்கும். கடந்து வந்த பாதையில் முள்ளும் கல்லும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை திரும்பி கூட பார்க்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு நினைங்க. நடக்க போகிறதெல்லாம் நல்லது தான் நமக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய காலநிலை மாற்றத்தில் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கான். இறைவன் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கான். எல்லாத்தையும் செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. நீங்கள் ரெடியான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் தோல்வியை நினச்சி நினச்சி தோழக்கூடாது. எப்போ பார்த்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு தோல்வி எப்பயோ நடந்திருக்கும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும், அதை கூட இப்போ சிந்திச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. தோல்வி வரட்டுமேங்க, தோல்வி வந்தால் தானே நம்ம ஜெயிக்க முடியும். தோல்வியிலே இருந்துக்கிட்டு இருக்கிறதான் தப்பு. தோல்வி வந்த பிறகு அதை ஜெயிக்கிறதுக்கான முயற்சி செய்யறதே வெற்றி தாங்க. முயற்சி செய்து வெற்றி அடையிறது வெற்றி கிடையாது. முயற்சின்னு ஒன்று செய்கிறீங்க பார்த்தீங்களா, திருப்பி நான் வெற்றி அடையணுன்ட்டு, அதுவே உங்களுக்கு வெற்றி தான். அதுவே நிறைய பேருக்கு தெரியாமல் தானே அப்படியே நின்று போயிடுறாங்க அதே இடத்துல. எப்பயுமே ஒரு தோல்வியான இடத்துல நிற்கிறதாங்க தப்பு. வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. வெற்றி உங்களுக்கான வெற்றியாக இருக்கும் பொழுது அதை பறிச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தப்பு? அந்த வெற்றியை போய் பறிச்சுக்கோங்க, உங்களுக்கானது அது. அதை முறையாக நீங்கள் எப்படியெல்லாம் பிரத்யோகம் பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு அதை சரியாக வழிவகை செய்துக்கிட்டு உங்களோட வெற்றியை நீங்கள் வெற்றியை அழகாக உங்களுக்கானதாக எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாங்க. உங்களை பார்த்து மறுபடி நிறைய பேர் நல்லது நினைப்பாங்க.
இவங்களே வெற்றி அடையும் பொழுது நம்மளும் அடையலாம் அப்படின்னு உங்கள் நீங்கள் ஒரு உதாரணமாக நாளைக்கு இருக்கணும். அப்படின்னா இப்போ நீங்கள் கையாளும் விதத்தை கரெக்டாக கையாளுங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்கிற இடத்துக்கு வருவீங்க. அவ்வளோ பொறுமையானவங்க நீங்கள், நல்ல குணம் படைத்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுக்கான காலம் மார்ச் இருபத்தி ஒன்றிற்கு பிறகு மாறுது. அந்த மாற்றத்தை நீங்கள் எப்படியாவது அனுபவிச்சு தாங்க ஆகணும். சந்தோஷமாக அனுபவிங்க, முயற்சி பண்ணுங்க, எல்லாத்தையும் முயற்சியாக பண்ணுங்க. நிறைய மாற்றம் வருது. எனக்கானது கிடைக்குன்ற நம்பிக்கையோடு பண்ணுங்க. நல்ல நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.